ரிஃப்ளெக்ஸாலஜி ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கழுத்து வலிக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்த பக்கம் சார் வலி?
இந்த சைடு.
இந்த சைடு. அந்த சைடு வலி இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம கொடுக்கறது ரைட்டு கால், ரைட் சைடு கழுத்துல வலி இருக்கு. அப்போ கழுத்து கழுத்துல கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குற பகுதி பா பார்த்தீங்கன்னா சர்வைக்கல். இந்த சர்வைக்கல்ல கொடுக்கும்போது அந்த பகுதியில் வலி இருக்கா?
வலிக்குது சார்.
ஆமாம், பிரச்சனை இருந்துச்சுன்னா வலி இருக்கும். இந்த இடைப்பட்ட மூணு விரல் இடைப்பட்ட பகுதியில் தான் ட்ரீட்மெண்ட்டு. இதில் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது எந்த இடத்துல வலி இருக்கும்போது பார்த்தோம்னா சிக்ஸு அண்டு செவனில் வந்து அந்த பெயின் இருக்குது. சர்வைக்கல் சிக்ஸ் அண்டு செவனில் அந்த வலி இருக்குது. அதை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த வலியானது ரிலீஃப் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது இந்த கடுமையான வலி இருக்கிறதுனால இருக்குது. அங்கே கழுத்தில் வலி இருக்கிறதுனால இந்த வலி இருக்குது. இப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிலேயே எந்த உடல்ல எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியுடைய கரஸ்பாண்டன்ட் பாயிண்ட்ல பயங்கரமா வலி இருக்கும். அதுல மெதுவாக கொடுக்க கொடுக்க அந்த வலியை ரிலீவ் பண்றது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய முக்கிய சிஸ்டம். கடுமையாக வலி இருக்கா?
ஆமாம் சார், ஓவராக இருக்குது சார்.
வந்துடும், போயிடும். இப்போ கழுத்தை திருப்பி பாருங்க, வலி இப்போ எப்படி இருக்கு?
ம், பரவாயில்ல.
முதல்ல இருந்தது எப்படி இருக்கு?
ம் ஃப்ரீயாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது,
குறைஞ்சிருக்கா இல்லையா? சரியா இருக்கு. அது மாதிரி கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுக்கறது கழுத்து வலிக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய கழுத்தினுடைய வலிகளுக்காக ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை கொடுக்குறோம். வலி வந்து கடுமையாக இருக்கிறதுனால இங்கேயும் வலி இருக்கு. இங்கே கொடுக்க கொடுக்க அந்த வலியானது ரிலீஃப் ஆகிடும். கை எடுத்துருங்க சார். இப்போ கழுத்தை திருப்பி பாருங்க,
ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சிருச்சு.
இந்த எவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? எவ்வளோ வலியோட அப்படியே விட்டீங்களே?
அப்படி லேசாக தான் சார் பண்ணிக்கிறது.
சார் பண்ணாதான் நமக்கு ரிலீஃப் ஆகிடும். நம்ம Reflexology Treatment and Training Centre Chennai Anna நகரில் முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருது. ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகலாம். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. இப்போ நம்ம சென்டருக்கு பார்த்தீங்கன்னா சார் வந்து முன்னாடி லாஸ்ட் இயர் நம்ம ட்ரைனிங் எடுத்தவர். டிப்ளமா இன் ரிஃப்ளெக்ஸாலஜி முடிச்சுட்டு அவரும் வந்து பல்லவரத்தில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ அவருக்கு இந்த கழுத்து வலிகளுக்காக நம்ம இந்த பாயிண்ட்டை கொடுக்குறோம். இப்போ வந்து இந்த முன்னாடி வலி இந்த இடத்துல பாருங்க, வலி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ வலி குறைஞ்சிட்டு இங்கே வலி இருக்கா சார்? இப்போ இப்போ லேசாக இருக்கு.
இப்போ லேசாக இருக்குது சார்.
அப்போ இந்த வலி அந்த இந்த வலி குறைய குறைய அந்த வலி கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். ஆக வலி உள்ள பகுதியிலேயே நம்ம லைட்டாக வந்து ப்ராப்பராக ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி ஆக்டிவேட் பண்ணி அந்த வலிகளை குறைக்கிறது தான் அந்த ட்ரீட்மெண்ட் சிஸ்டம். அதனால எல்லா விதமான நோய்களுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியை பயன்படுத்தலாம். அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கும் இதை பண்ணும்போது சீக்கிரம் நோய் குணமடைய உதவும். செப்பரேட்டாகவும் இதை பயன்படுத்தலாம். இது one of the nature way treatment, side effect இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக தொண்ணூறு சதவீதம் ரிலீஃப் ஆகிட்டு இப்போ எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ரொம்ப இதாகிடுது. சரி, இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டு போயிட்டு எத்தனை பேருக்கு பண்ணிடுறீங்க? இது வரைக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் குணமாயிருக்கு, என்ன பண்ணிடுறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் பண்ணிட்டேன் சார்.
என்னென்ன பிரச்சனைக்கு பண்ணிடுறீங்க?
அதாவது காலில் வந்து கால் மரத்து போகுது அப்படின்னு சொன்னாங்க.
சரி. ம்.
அதனால அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு சிட்டிங் போட்டேன். அஞ்சு சிட்டிங் போட்டோன்னா எனக்கு போதும், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டார்.
சரி.
அது சேட்டு அது.
ஆ. ஓ ஓ சரி.
அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு வந்து இங்கே நுங்கம்பாக்கத்தில் நுங்கம்பாக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு பண்ணேன்.
ம்.
அவனுக்கு வந்து என்னென்னா அந்த கை கால்லாம் கொஞ்சம் ரொம்ப கருப்பாக இருந்துச்சு, கழுத்தில் அப்படி ஆடிக்கிட்டே இருந்துச்சு.
சரி. ஆ.
அவங்களுக்கு அதே மாதிரி போய் அவங்களுக்கு வந்து ஒரு பத்து சிட்டிங் போனேன். பத்து சிட்டிங் போனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓ.
அவங்க அது நல்லா ரொம்ப நல்லா இருந்தனால அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எங்கள் வீட்லேயே வந்து ஒரு கிளினிக் மாதிரி ஓப்பன் பண்ணிடுங்க. அவங்க சந்தோஷத்தில் அவங்க சொல்கிறாங்க.
சரி சரி.
அவங்க அந்த மாதிரி இருந்துச்சு.
ரைட் ரைட் ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இதே தான், இந்த மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த கை வலி, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து செய்ய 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 ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Right. ஆ. சரி சரி சரி. ம்.
இப்போ போன வாரம் கூட இங்கே சினிமா நகரில் ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், ரிட்டையர்டு அவர்.
சரி
அப்போ அவர் சொன்னார், என்னால் கீழே காலை வைக்க முடியல, பயமாக இருக்குது, விழுந்துடணும்னு எனக்கு பயமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பயமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
சரி சரி. ஆ ஆ.
ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, கால் ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு அப்படின்னாரு. அவருக்கு மூணே சிட்டிங் தான், மூணே சிட்டிங் ரொம்ப நல்லாயிட்டாரு, ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பூரா சொல்கிறேன் சார் அப்படின்னாரு.
சரி சரி. ஆ. சரி சரி.
அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களுக்கும் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு பசங்களுக்கெல்லாம் செஞ்சுருக்கேன்.
ரைட்டு ஓகே. ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஆ.
எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி என் பசங்களுக்கு, என் மருமகளுக்கு, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே எடுத்துக்கிறோம்.
ரைட்டு ரைட்டு.
அதனால எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பு, நல்ல தூக்கம், இது எப்பயும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல தூக்கம் இருக்குது அப்படின்ற.
அதான். ரைட் ரைட்டு.
என் பையனுக்கு வந்து கழுத்து லேசாக அப்படி திருப்ப வராமல் இருந்துச்சு.
ஆ.
அவனுக்கு பண்ண உடனே, தாடி எனக்கு நீங்கள் டெய்லி பண்ணி விட்ருங்க வருமா, ரொம்ப அந்த இது பண்ணி பாத சிகிச்சை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு தாடி அப்படின்னு சொன்னான்.
ஓகே ஓகே.
அதனால அவனுக்கு அதே மாதிரி பண்ணிட்டு நிறைய பேர் இப்போ வராங்க சார். இப்போ என்னை வந்து நிறைய பேர் இப்போ கோத்தகிரிலையும் கூப்பிட்டுருக்காங்க, என்ன வாங்க வாங்க.
சரி சரி, நல்லது. ரைட்டு, நல்லா பண்ணலாம்.
எனக்கு வந்து இங்கே வந்து படிச்சு போனது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது.
ஆமாம்
அது உங்கள்கிட்ட கற்றுன்னு உங்களை மாதிரி வந்து தியரிக்கில் வந்து ப்ராக்டிக்கலை வந்து யாரும் சொல்லித்தரவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக சொல்லித் தரீங்க. நிறைய யூடியூப்பில் வேறு போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால் படிக்க படிக்க அதனால தான் மறுபடியும் வந்து இன்னும் வேறு ஏதாவது இருந்தால் படிக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் இங்கே நான் வந்து உங்களை வந்து பார்க்க வந்தேன். இது படித்தது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. நிறைய மக்களுக்கு வந்து ஹீல் ஆகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
பரவாயில்ல, இதனால வந்து நமக்கு ஒரு ஆட்கள்லாம் வராங்களே அப்படின்ட்டு. அவங்களும் வரவங்களாம் அப்படியே ரொம்ப அப்படியே மூஞ்சி அப்படியே வச்சுட்டு வருவாங்க. போகும்போது பார்த்தா அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க, சந்தோஷமாக போகிறாங்க, சந்தோஷமாக போகிறாங்க.
ஆமாம், அதான் அதான் முக்கியம் அடுத்தவங்களுக்கு. இப்போ உங்கள் பேர், அட்ரஸ்ஸு, உங்களுக்கு என்ன ஏஜ், எப்போ கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதான் சொல்கிறேன்,
அதான் முக்கியம்.
எனக்கு ஏஜ் வந்து இப்போ அறுபத்தி அஞ்சாகுது. நான் போன வருஷம் அறுபத்தி நாலில் அப்போ தான் கற்றுக்கிட்டேன் நான்.
ம். ஆ.
எனக்கு வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது உங்கள்கிட்ட படிக்க படிக்க அங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அதில் படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது உண்மைக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் வந்தேன். ஆனால் எல்லாருக்கும் செய்யும் போது எல்லாருக்கும் நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது அப்படின்னோடனே, அது எனக்கு செய்யும் போது எனக்கு நானே நீங்கள் செஞ்சு இது பண்ணீங்க எப்படி செல்ஃபாக பண்ணிக்கணுன்ட்டு அப்படி பண்ணிக்கும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அதான் கிட்டத்தட்ட எத்தனை கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் ஆகுது நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டு போய் ரொம்ப நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது.
ரைட்டு, ஓகே. பேரு சொல்லுங்க முழுமையா.
என் பேர் வந்து செல்வகுமார். இருக்க இடம் வந்து ஐயப்பன் தாங்கல், ஐயப்பன் தாங்கல் தான் இருக்கேன். நான் வந்து ஒரு டிவி மெக்கானிக் நான். ஆனால் இருந்தாலும் நம்ம அதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க, உடம்புல பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா போது வருஷம் இத்தனை வருஷமாக இருந்தது, இனிமேல் மக்களுக்காக மக்களுடைய சேவையை செய்வோம் அப்படின்றதுக்காக இப்போ நான் இதை வந்து படித்து நல்லா முடிச்சுட்டு இப்போ டிப்ளமோலாம் முடிச்சிட்டேன். நான் முடிச்சுட்டு இப்போ நான் மக்களுக்காக நான் இப்போ தொண்டு செஞ்சுட்டு இருக்கேன். அது சார் சாருடைய ஒரு ஆசீர்வாதத்தினால தான்.
ரைட்டு. சார் பேர் வந்து செல்வகுமார். அவர் வந்து ஒரு அறுபத்தி நாலு வயசுல நம்மளுடைய விளம்பரத்தை பார்த்துட்டு இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை படிக்கணும் அப்படிங்கிறதால சென்னை அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்தாங்க. அவர் வரும்போதே வயசு இது மாதிரி இருக்கு, இதை கத்துக்கிட்டு பயன்படுமா செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல போட்ட நிறைய ரிஃப்ளெக்ஸாலஜி வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அவருக்கு இருந்த பிரச்சனைகளை அவர் தனித்தனியாக அவரே பண்ணி சில நன்மைகள் ஏற்பட்டது பிறகு இதை எப்படியும் கற்றுக்கிட்டு நிறைய பேருக்கு நம்ம மாதிரி கஷ்டப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்தாங்க. இது நாற்பத்தி அறுபத்தி நாலு வயசுல வரும்போது நம்ம ஒருவருடைய டிப்ளமா பயிற்சி வகுப்புல சேர்ந்து அதை முறையாக கற்றுக் கொடுத்தோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ ஒரு நைன் மந்த்தாக வந்து அங்கே பல்லவரத்தில் செல்வகுமார் அவர்கள் வந்து நிறைய அவர் நண்பர்கள் அதே போல் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரப்பி செஞ்சுட்டு வராங்க.
ஐயப்பா
அவருக்கு நிறைய பேர் குணமடையும் போது அவருக்கு நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படுது, சந்தோஷம் ஏற்படுது. அப்போ வாழ்நாள் இறுதி காலம் வரைக்கும் ஒரு தொழிலாகவும் இருக்கு, ஒரு சேவையாகவும் இருக்கு. நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணி அவங்களுக்கு குணப்படுத்துறது மட்டும் இல்லாம நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அதனால நமக்கு ஒரு வருமானம் வருது, வாழ்க்கை தர உயருது, அதனால மன மகிழ்ச்சி ஏற்படுது. அதனால ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட், வயது கிடையாது. நம்ம வந்து முறையா கத்துக்கும் போது நிறைய பேருக்கு இதை செய்து அவர்களுக்குடைய குறைபாடுகள் நீக்குவதற்கும் பயன்படும். ஆனா அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு கால் வலிக்கு கழுத்து வலிக்கு நம்ம கட்டை விரல்ல கொடுத்தோம். இது மாதிரி கால்கள்ல எந்தெந்த இடத்துல புள்ளிகள் இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத குவாலிஃபைடா பிராக்டிக்கல் அண்ட் தியரியை நம்ம சொல்லி கொடுத்து அதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிப்ளமா சான்றிதழே அவருக்கு பெற்றுத்தர்றோம். அதை வைத்துக்கிட்டு அவங்க வந்து அந்த தொழிலாக செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த இது பயன்படும். அதோடு மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கு இது வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இதன் மூலம் நிவாரணம் பண்ணிக்கலாம். அதோடு மட்டும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இது பயன்படும், மற்றவங்களுக்கு செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படும். அதனால சமுதாயத்துக்கு ஒரு சேவையும் செய்யலாம், நம்ம வாழ்க்கை தரையும் ஒரு அதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமா பயன்படும். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவ அணுகவும் முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. உங்களுக்கு நீங்க கத்துக்கும் போது உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எப்படி இப்படி நீங்க அதை பத்தி ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க.
எனக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா மெயினாக வந்து இந்த கழுத்து வலி தான் பயங்கர ஓவராக இருக்கும்.
ம் ம்
கழுத்து வலி, இந்த கழுத்து வலி வந்து கை வந்து கையெல்லாம் தூக்கவே முடியாது.
ம் ம்
அதே மாதிரி கால் வலி இருக்கும். கால் வந்து அப்பப்போ என்ன ரொம்ப நேரம் உட்காந்தோம்னா கால்லாம் வீங்கிடும்.
ம்
நான் சரி இதை போய் கற்றுக்கிட்டு நான் வந்து ரெண்டு நாள் கோர்ஸுக்காக தான் நான் வந்தது. ரெண்டு நாள் கோர்ஸ் முடிச்சு சும்மா ட்ரைனிங் மாதிரி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் சார் வந்து அந்த தியரிக்கெலாம் சொல்ல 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 ஏன் நம்ம முழுசாக டிப்ளமோவாக படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிப்ளமோவாக படித்து இப்போ எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது அது முக்கியமாக சொல்ல போகணும்னா பதிமூணு பிளாக் எனக்கு ஹார்ட்டில். நான் வந்து ஆப்ரேஷன் பண்ண காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இங்கே சார்கிட்ட வந்து நல்லா இந்த இது பாத சிகிச்சை நல்லா பண்ண பண்ண ஆயில் போட்டு நல்லா மசாஜ் கொடுக்க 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 ரொம்ப சுறுசுறுப்பாச்சு. எல்லாருமே சொல்கிறாங்க, ஏய் இவனை பார்த்தா அறுபத்தஞ்சு வயசு ஆள் மாதிரியே இல்லையா, நீ ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க அப்படின்னு. நானாக ப படிக்கட்டெலாம் ஈஸியாக ஏறிடுவேன். நானே டிரைவ் பண்ணி காரை ஓட்டிக்கிட்டு மதுரை வரைக்கும் போயிருக்கேன், தூத்துக்குடி போயிருக்கேன், பழனி போயிருக்கேன் காரை ஓட்டிக்கிட்டு. அந்த அளவுக்கு வந்து இந்த பாத சிகிச்சை வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹார்ட்டில் எந்த பிளாக்குமே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சுறுசுறுப்பாக. நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும், இவ்வளோ ஸ்பீடாக யாரும் பேசவே மாட்டாங்க. பதிமூணு பிளாக் உள்ளவங்க அப்படியே மூச்சு வாங்கி மூச்சு வாங்க தான் பேசுவாங்க. ஆனால் நான் எந்த அளவுக்கு பேசுகிறேன்றதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுங்க. அதனால் வாங்க, கண்டிப்பாக வாங்க, வயசெல்லாம் பார்க்காதீங்க, வாங்க, வந்து நல்லா கற்றுக்கிட்டு போங்க. எல்லாருமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் இங்கே படிக்கிறதுனால.
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார் சாருக்கு வந்து பதிமூணு பிளாக் இருந்த மருத்துவர்கள் அதை எதுவுமே செய்ய முடியாதுட்டாங்க. சர்ஜரியும் பண்ண முடியாது, பைபாஸும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுங்க, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னது. இப்போ கடந்த ரெண்டு ஆண்டுகளாக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அவர் தொடர்ந்து செய்ய செய்ய அவருடைய முயற்சியினாலையும் நம்பிக்கையினாலையும் அதை பண்ணி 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 அவருடைய நல்லா பேசுகிற அளவுக்கு நல்லா நடக்கிற அளவுக்கு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு இதை படிச்சுட்டு நம்ம இதனால கஷ்டப்பட்டு நம்மளும் பாதிக்கப்பட்டிருக்கோம், நிறைய பேருக்கு நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதை முழுமையாக கற்றுக்கிட்டு அவர் முழு நேரம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி யாருக்கு அவங்க கஷ்டமோ அவரை தேடி வர்றவங்களுக்கெல்லாம் நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. நீண்ட ஆயுளோட அவர் இருந்து நிறைய பேருக்கு நன்மை செய்யணும்னு நம்ம வாழ்த்துறோம். அதோடு மட்டுமல்லாமல் இன்னமும் இந்த வர்மக்கலையும் நான் கற்றுக்கணும், அதையும் கற்றுக்கிட்டு நிறையா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வர்மக்கலை பயிற்சியில சேர்றதுக்காக சிவகுமார் சார் வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய இளமையை இன்னும் ஆரோக்கியமா இருந்து நல்லா கற்றுக்கிட்டு நிறைய பேருக்கு செய்யணும்னு அவரை பாராட்டுகின்றோம். அதுபோல எல்லாருமே வந்து இந்த எளிமையான பயிற்சிகளை கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு நன்மை செய்து, நம்ம ஒரு தடவை தான் பிறக்கிறோம், ஒரு தடவை தான் இறக்குறோம். அது அதுக்கப்புறம் அந்த குறுகிய காலம் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்துல வாழ்றோம். அதுல எதையாவது நாலு பேருக்கு நன்மை செய்யணும், ஒவ்வொரு மனதிலையும் வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு சேவை செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோர் அணுகவும். இப்போ வந்து அந்த மேடம் வந்து பேசுவாங்க.
ம் அதை சொல்ல மறந்து.
ஆமா, அதை சொல்லுங்க.
ஆமாம், அதாவது மெயினாக வந்து இந்த மூட்டு வலி வருது, அது லேடிஸ் நிறைய பேருக்கு மூட்டு வலி வருது. அந்த மூட்டு வலி வருது என் அப்படின்னால நானும் அதுக்கப்புறம் யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு லேடிஸ்க்கு போய் பார்த்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களால வலி தாங்க முடியல, அப்படியே தூக்கி ஆட்டுறாங்க, இங்கெல்லாம் அப்படியே நரம்பு சுருண்டு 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 இருக்குது பயங்கரமாக. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், வேதனால அந்த மாதிரி காட்டுறாங்களே அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், அம்மா நான் வந்து இது பண்ண மாட்டேன், என் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க வந்து உங்களுக்கு, ஏன்னா லேடிஸ்லாம் நான் நீங்கள் தொடர்றது கிடையாது நான். அதனால் அவள் போய் என்ன செஞ்சாங்க, அந்த வெரிகோஸ் ப்ராப்ளத்துக்கு அது எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு கரெக்டாக மூணே சிட்டிங்கில் ரொம்ப இந்த இப்படி தான் நடப்பாங்க, அப்படியே பிடிச்சி பிடிச்சி நடப்பாங்க. இப்போ நல்லா சர்வசாதாரணமாக நடந்து வராங்க அவங்க பாட்டுக்கு. அது மாதிரி ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்கும் வெரிகோஸ் பெயின்
வெரிகோஸ் வெயின் நிறைய பேர் பண்ணிருக்கீங்க. வெரிகோஸ் வெயின் இப்போ நம்ம நண்பர் ஸ்டூடெண்ட் சிவகுமார் சார் வந்து வெரிகோஸ் வெயினுக்கு செல்வகுமார் சார் வந்து நிறைய பேர் குணப்படுத்திருக்காங்க.
செல்வகுமார்.
வெரிகோஸ் வெயின் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல வெரிகோஸ் வெயினால் நடக்க முடியாம இருந்தவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்த மெத்தடை வச்சு ரிஃப்ளெக்ஸாலஜில நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயினால குணப்படுத்தி அவர் நடக்க வச்சிருக்காரு. அப்படிதானே சார்?
ஆமாம், அதே தான்.
நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
நிறைய பேர் நிறைய பேருக்கு அந்த மாதிரி வரும். மெயினாக லேடிஸ் தான் இருக்குது நிறையா, எக்கச்சக்கமாக லேடிஸ் தான் இருக்கு.
ஏன்னா இந்த வெரிகோஸ் வெயினால மகளிர் தான் நிறைய கஷ்டப்படுறாங்க, நடக்க முடியாது, கால் இழுக்கும், துன்பப்படுறாங்க. அது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாதத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல்ஸ் மண்டலம் தூண்டப்படுகிறது, இரத்த குழாய்கள் விரிய வந்து சீரான ரத்த ஓட்டம் ஆக்சிஜன் உடல் உள்ள சொல்லும் போது கால் பகுதியில் உள்ள இரத்த குழாய்கள் பல்ஜிங் வந்து சுருக்க நிலை ஏற்பட்டு அது வந்து வலிகள் அது ரிலீஃப் ஆகுது. அதான் நாங்கள் வந்து பயிற்சியில ஒவ்வொருவருக்கும் தரமா சொல்லி தர்றது. அதை முறையான நல்ல பயிற்சிக்கு வரும்போதே அதுல கவனத்தை செலுத்தி நம்ம சொல்லிக் கொடுத்ததை முறையா நல்லா கத்துக்கிட்டு அதை மற்றவர்களும் செய்து வருகிறார் சாரு. அதுல நிறைய பண்ணும்போது இந்த ரிஃப்ளெக்ஸாலஜில இந்த வெரிகோஸ் வெயினும் அவர் சொல்லியே எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம கற்றுக் கொடுக்குறோம், அதை போய் பண்ணும்போது தான் எப்படி ரிசல்ட் இருக்குன்னு படிச்சுட்டு போறவங்க சொல்லும் போது தான் தெரியும். அந்த அடிப்படையில நல்லா கத்துக்கிட்டு நம்ம செல்வகுமார் சார் அவர்கள் வந்து இப்ப சொல்லியிருக்காங்க, அது எல்லாருக்கும் பயன்படும். அப்புறம் சார் வேற என்ன பண்ணிருக்கீங்க?
வேற என்ன, மெயினாக அந்த கால் வலின்றது தான் மெயின்.
ஆமா, ரைட்டு.
கால் வலி தான் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய மெயின் நிறைய இந்த மூட்டு வலி தான்.
அதனால ஏன்னு கேட்டீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சுருக்கமா சொல்றோம், நம்ம உடல்ல உள்ள உறுப்பு அனைத்தும் கால் பாதங்கள் இருக்கு.
மூட்டு வலி.
அப்ப உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், டென் ஆர்கானுடைய பாயிண்ட், செவன் எண்டோகிரின் பாயிண்ட். காலில் கொடுக்கக்கூடும் முறையான அழுத்தத்தின் காரணமாக அதை கத்துக்கிட்டு கரெக்டா பண்ணணும். பண்ணும்போது என்ன ஆகுது, ரத்த குழாய்கள்ல வந்து விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டமும் உடல்ல ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளிலும் செல்லும் போது அங்க எங்கெங்க பிளாக்கேஜ் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரிலீஃப் ஆகி சீரான ரத்த ஓட்டம் எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் போகும். அதுதான் இதனுடைய கான்செப்ட். இது வந்து இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. அதனால வந்து இதை தொடர்ந்து பண்ணும்போது உடல்ல தேக்க நிலையில் இருக்கிற நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேறுவது மூலம் மிடல் உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலை திரும்புவது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். உலகம் என்னைக்கு தோணுச்சு அன்னையிலிருந்து இந்த மருத்துவ முறை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது இப்ப வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி சிறப்பா செயல்படுது. நிறைய படிச்சு முடிச்சவங்களுக்கு நிறைய இடத்துல வந்து வேலை வாய்ப்புகள் வேற இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம தனியாகவும் நம்ம பண்ணலாம். ஆரோக்கியமா இருக்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணா ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா போகும், சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. பாதிப்பு வியாதி இருக்கிறவங்களுக்கு மற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் இதை சேர்த்து பண்ணும்போது விரைவா நோய் குணமடைய உதவும். தன்னுடைய வாழ்நாள்ல தனக்கு ஏற்பட்ட அந்த ஹார்ட் பிளாக்கேஜ் பதிமூணு பிளாக்கேஜில இருந்து நம்ம தன்னைத்தானே அவர் செய்து அதை குணப்படுத்தி இன்னைக்கு ஒரு வாழ்ந்து காட்டலாம் நினைத்தால் அப்படிங்கிற ஒரு சாதனையால் மனிதராக நம்ம சிவ விஜய சிவ செல்வகுமார் சார்கள் ஒத்துக்க உட்கார்ந்துருக்கா அப்படின்னா அவருடைய தன்னம்பிக்கையும் இறைவனுடைய அருளாலும் அவர் இந்த கலையை கற்றுக்கொண்டு அவரையும் குணப்படுத்தி மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். அவருக்கு நம்ம இன்ஸ்டியூட் மூலமா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.